வணக்கம், seetha's pages. கொஞ்ச நாட்களாகவே நம்ம வந்து லாக்கப் மரணம், கஸ்டோடியல் டெத்து, போலீஸ் காவலில் மரணம் அப்படின்னு பல பேரில் வந்து போலீஸ் காவலில் மனிதர்கள் ம மரணிக்கிறது நடந்துட்டுருக்குன்றது ஒரு பெரிய விஷயமா எல்லா இடங்கள்லையும் பேசப்பட்டு வருது. ஸோ இதை குறித்து ஒரு சின்ன ஒரு பார்வை. பொதுமக்கள் கிட்ட வந்து போலீஸ் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா என்ன ஒரு இமேஜ் இருக்குன்னா, போலீஸ் ஸ்டேஷன் வாசலையே மெரிக்கக்கூடாது அப்படின்றது தான் நிறைய பேருடைய எண்ணமாக இருக்குது. ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு போலீஸ் கேஸ்ன்னு உள்ளே போயிட்டா அவங்கள வந்து நம்மளை ஒரு மரியாதையாக ட்ரீட் பண்ண மாட்டாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அடுத்தது வந்து நம்மளையே வந்து ஒரு தப்பாக ஒரு சஸ்பிஷியஸாக பார்ப்பாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அதோடு வந்து ஒரு சிஎஸ்ஆர் காப்பி வேணும், ஒரு எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா அது அவ்வளோ சீக்கிரமாக எல்லாருக்கும் நடந்துடுறது கிடையாது. ஸோ அதுக்காக எல்லாருமே ஒரு வக்கீலை கூட்டிகிட்டு போக முடியுமா அப்படின்னா முடியாது. எல்லா கேஸும் வந்து பெரிய கேஸ் கிடையாது வக்கீலை கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு. சாதாரணமாக முடியக்கூடிய கேசஸ்லாம் இருக்குது. ஸோ இதுக்கே வந்து பொதுஜனங்கள்கிட்ட ஒரு தயக்கம் இருக்குது அப்படின்றது உண்மை. என்ன தான் வந்து போலீஸ் வந்து உங்களின் நண்பன் அப்படின்னெல்லாம் எல்லா இடத்துலையும் விளம்பரப்படுத்தினால் கூட போலீஸ் மேலே ஒரு பயம் இருக்கத்தான் செய்யுது அப்படின்றது ஒரு உண்மை. அதே மாதிரி நீங்கள் ஒரு கேஸை கொடுத்துட்டீங்கன்னா அதை எஃப்ஐஆர் போடுறதில்ல, சிஎஸ்ஆர் போடுறதில்லன்றது ஒன்று. அதுக்கும் மேலேயுமே விசாரிக்கணும் அப்படின்னாலே வந்து ரெண்டு விஷயங்கள் தான் கூறப்படுது. ஒன்று மணி, நீங்கள் ரூபா கொடுத்தீங்கன்னா கவனிப்பாங்க. ரெண்டாவது ப்ரெஷர், மேலிடத்துலேருந்து ஒரு ஒரு வார்த்தை வந்தால் தான் அவங்க விசாரிப்பாங்க, இல்லைன்னா அவ்வளோ சீக்கிரம் விசாரிக்க மாட்டாங்க அப்படின்றது தான் ஒரு ஜென்ரல் பார்வையாக இருக்குது. ஒரு விசாரணை ஆரம்பித்தால் கூட அது ரொம்ப ஒன் சைடடாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு நினைப்பு இருக்குது. ரூபா வாங்கிட்டாங்களோ, அவங்க யார் மூலமாகவோ ப்ரெஷர் பண்ணியிருக்காங்களோ அப்படின்ற சந்தேகம் தான் நிறைய பேருக்கு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி எல்லாரும் பேசப்படுற இந்த கஸ்டோடியல் டெத்து தான். விசாரணை அப்படின்ற பேரில் அவங்க வந்து ஒரு தேர்ட் டிகிரி மெத்தடில் அவங்கள டார்ச்சர் பண்ணுறாங்க. நம்ம கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு டார்ச்சர்ஸ் கொடுத்து தான் அவங்க விசாரிக்கிறாங்க அப்படின்றது பரவலாக பேசப்படுற ஒரு விஷயம். ஆனால் இந்த மாதிரி நடக்கிறது தமிழ்நாட்டில் மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் இல்லை. இந்தியா முழுக்க இந்த மாதிரி இருக்குது, வேறு வேறு டிகிரியில் இருக்குது. ஸோ அதனால் இதில் வந்து நம்ம ஒரு கட் ஒரு எந்த கட்சியுமோ எந்த ஆட்சியில் இருக்கிறவங்களையோ நம்ம பின் பாயிண்ட் பண்ண முடியாது. ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஒரு அரசு சில விஷயங்களை கடுமையாக்க முடியும் அப்படின்றது உண்மை. கான்ஸ்டபிள்ஸ் வந்து பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ரெக்ரூட் ஆன உடனே அவங்களுக்கு ஆறு மாத பயிற்சி கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு ஒரு போஸ்டிங் கொடுக்குறாங்க. இது ஒரு பக்கம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஜென்ரலாக பார்த்தோம். நம்ம இப்போ வந்து பார்க்க வேண்டியது அந்த கான்ஸ்டபிள் அவங்களுடைய வியூ பாயிண்ட்லேருந்து நம்ம யோசிக்கணும். முன்னாலெல்லாம் வந்து ஸ்கூல் ஃபைனல் முடிச்சுட்டு நிறைய பேர் கான்ஸ்டபிளாக வந்தாங்க.
ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிராஜுவேட்ஸ், போஸ்ட் கிராஜுவேட்ஸ், ப்ரொஃபஷனல்ஸ்னு பலவிதமான ஆட்கள் வந்து கான்ஸ்டபிள் பணிக்கு வராங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு மாதத்தில் வந்து அவங்களுக்கு சட்ட விதிகள் பற்றி எல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ மற்ற எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு அந்த ஆறு மாதத்தில் சொல்லிக் கொடுக்கப்படுது. ஸோ இதில் வந்து எல்லாரும் கனவுகளோட ஒரு இடத்துக்கு போகும்போது அவங்களுக்கு என்ன மாதிரியான பதவி உடனே கொடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எடுத்த உடனே வந்து ஒரு பெரிய போஸ்டிங்லாம் கொடுத்துட மாட்டாங்க. நிறைய பேர் ஆர்டர்லிஸாக போகிறாங்க. அந்த சிஸ்டம் இருக்கக்கூடாதுன்னு எவ்வளோ பேர் வாதிட்டாலும் கூட நிறைய பேர் ஆர்டர்லியாக தான் போகிறாங்க. அங்கே போய் அவங்களுக்கு வந்து அதிகாரியுடைய ஷூ பாலிஷ் போடுறதுலேருந்து, நாயை வாக்கிங் கூப்பிட்டு போகிறதுலேருந்து, கடைக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வர்றதுலேருந்து இந்த மாதிரியான வேலைகள் தான் கொடுக்கப்படுது. இன்றைக்கி நிறைய பேர் ரெஃப்யூஸ் பண்ணி அதுலேருந்து வெளியில் வரவங்களும் இருக்காங்க. சகிச்சுக்கிட்டு அதெல்லாம் செய்கிறவங்களும் இருக்காங்க. இந்த இடத்துலையே நான் இதை ஒரு பதிவு பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ஆர்டர்லி சிஸ்டம் வந்து அந்த பிரிட்டிஷ் காலத்தில் துவங்கப்பட்டது. அது வந்து அப்படியே கண்டினியூ ஆகிட்டுருக்கு. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வேறு ஆட்களை கூட ரெக்ரூட் பண்ணி கொடுக்கலாம். இந்த கான்ஸ்டபிள்ஸை வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது எனக்குமே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் ரெகுலர் போஸ்டிங் வந்த பிறகு கூட ஒரு கான்ஸ்டபிள் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது, இல்லை ஒரு விஐபி விசிட் அப்படின்னா அவங்கள வந்து வரிசையாக நிற்க வைப்பாங்க. எவ்வளோ பேர், அவ்வளோ போலீஸ் ஃபோர்ஸும் அங்கே தான் நிற்கும் பாவம். அந்த வெயிலோ மழையோ அதெல்லாம் வந்து கூட்டம் போட வரவங்களோ இல்லை விஐபிஸோ வந்து நல்ல காரில் வந்துட்டு நல்ல சொகுசாக தான் போவாங்க. ஆனால் இவங்க வந்து இதுக்காக எத்தனை மணி நேரம் வெயிலையும் மழையிலையும் நிற்கிறாங்கன்னு நம்ம யோசித்து பார்க்கணும். அவங்களுக்கு வந்து நல்ல சாப்பாடோ இல்லை ஒரு ஏதோ ஒன்று குடிக்கணும்னு நினச்சாலோ இல்லை ஒரு இயற்கை உபாதைகளுக்கோ எங்கேயுமே எதுவுமே கிடைக்காது. அங்கே நிற்கிற இடத்துல நிற்கணும். அந்த இடத்துல இல்லைன்னா அது சிக்கல் கொடுக்கும். அந்த இடத்துலையே தான் நிற்கணும் அவங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம யோசித்து பார்த்தோம்னா ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி டிராஃபிக் போலீஸ் கூட நம்ம ஈஸியாக சொல்கிறோம், டிராஃபிக் போலீஸ் வந்து டிராஃபிக் போலீஸ்னாலே பணம் வாங்குறதுக்கு தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி ஒரு அப்பியரன்ஸ் கொடுக்குறோம். ஆனால் அவங்க டிராஃபிக் போலீஸ் என்ன பண்ணுறாரு, ஒரு முக்கியமான இடங்கள்லாம் வந்து கொஞ்சம் கூட அவர் அப்படி இப்படி போக முடியாது. பயங்கர டென்ஷனான ஜாப்பாக தான் இருக்கும். ஒரு செகண்டு கூட அவர் வேறு எதையோ சிந்திக்க முடியாது. இந்த சிந்தனை அதுலேயே தான் இருக்கணும். அந் அந்த அளவுக்கு அவர் டிராஃபிக்கை ரெகுலேட் பண்ணுறதுக்கு ஒரு அவசியம் இருக்குது. அவருக்கும் அதே தான், மழையோ வெயிலோ எது இருந்தாலும் சாப்பாடு கீப்பாடு எதுவும் எ கண்டினியூஸாக பார்க்குறாரு. இதெல்லாம் இல்லாமல் அவங்களுடைய டைமிங்ஸ், அவங்களுக்கு ஒன்றும் பர்டிகுலராக அந்த டென் டு ஃபைவ் ஜாப் இல்லை. அதனால் அவங்கெல்லாம் எவ்வளோ எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுறாங்கன்றது நமக்கு நினச்சி கூட பார்க்க முடியாது. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி அந்த பிரிட்டிஷ் வழியில் வந்ததுனாலேயே இன்னுமே வந்து ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணப்படுறாங்க அப்படின்றது உண்மை. நிறைய மேலதிகாரிகள், நான் எல்லாரையும் சொல்லலை, நிறைய பேர் அவங்கள வந்து ரொம்ப மோசமாக தான் ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்றது உண்மை. ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமாக ட்ரீட் பண்ணுறாங்கன்றது உண்மை. ஸோ அவங்களுடைய அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்லாம் வந்து அவங்க மக்கள்கிட்ட காமிச்சிடுறாங்களோ அப்படின்னு கூட எனக்கு தோணும்.
ஸோ அந்த அளவுக்கு கான்ஸ்டபிளுடைய பார்வையிலேருந்து பார்க்கும்பொழுது அந்த ஹிரார்க்கியில் வந்து அவங்க கடைசியாக இருக்கிறதுனாலேயே எல்லா ப்ரெஷரும் அவங்க மேலே தான் விழுது. ஓகே, இதெல்லாம் சொல்கிறோம். அப்போ எப்படி தான் இந்த லாக்அப் டெத்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி மாறும் அப்படின்னு நம்ம யோசித்தோம்னா, நம்ம வந்து இன்றைக்கி ஒரு படித்து ஒரு ஒரு நிறைய சிந்தனைகளோடு தான் வராங்க கான்ஸ்டபிள்ஸ். ரொம்ப யங் ரெக்ரூட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அம்பிஷியஸாக தான் வராங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த ஆறு மாத ட்ரைனிங், சட்ட நுணுக்கம் சொல்லிக் கொடுக்கறது, விசாரணை எப்படி பண்ணணும் சொல்லிக் கொடுக்கறதெல்லாம் ஓகே. அவங்களுடைய மூளையை வந்து வித்தியாசமாக சிந்திக்க வைக்கிறதுக்கான ஒரு பயிற்சி தேவைப்படுது அவங்களுக்கு. எந்த கேஸுமே அப்படியே இவங்க ப்ரொசீஜர் படி போகாமல் out of the box think பண்ணி இது எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறதுக்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எண்ட் ஆஃப் the டே நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கேஸாக இருந்தாலும் அடித்தட்டில் போய் அடித்தட்டு மக்களும் ஆக்சுவலாக அங்கே நடந்த இடங்கள்லையோ விசாரணை செய்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த காவலர்கள் தான், கான்ஸ்டபிள்ஸ் தான் மெயினாக போகிறாங்க. அதுக்கப்புறம் சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர்ஸ் போகிறாங்க. பட் ஆனால் அந்த ஃபீல்டுக்குள்ளே கரெக்டாக எல்லாரையுமே போய் பார்க்குறதுன்றது கான்ஸ்டபிள்ஸ் தான். ஸோ இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ட்ரைனிங் தேவை அப்படின்றது ஒரு பெரிய உண்மை. இந்த டெத்து, இந்த தேர்ட் டிகிரி மெத்தட்ஸு அது வந்து வழி வழியாக வந்துடுச்சு. ஒரு குற்றத்தை ஒப்பிக்க வைக்கணும், அவன் தான் பண்ணான்னு ஒப்புக்கணும் அப்படின்னு சொன்னாலே நீங்கள் வந்து அடித்தா ஒத்துக்குவான் அப்படின்ற ஒரு மனப்பான்மை வந்து அப்படியே வந்துடுச்சு, ரொம்ப நாளாக வந்துடுச்சு. ஸோ இந்த அடின்றது கூட இதை தாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்றதுனால இன்னுமே அடிக்கணும் இன்னுமே அடிக்கணும்னு போய் அது வந்து ரொம்ப மோசமான விளைவுகளை தான் கொடுக்குது. ஸோ இந்த கான்ஸ்டபிள்ஸ்க்கும் மற்ற அதிகாரிகளுக்கும் கூட நான் சொல்கிறேன், ஒரு சைக்கலாஜிக்கல் அனாலிசிஸ், அந்த சைக்கலாஜிக்கல் அப்ரோச் அப்படின்றது வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன்னு சொன்னால் அடித்தா ஒத்துப்பான் அப்படின்றது வந்து கிடையாது. ஆனால் சைக்கலாஜிக்கலாக அவனை நீங்கள் டார்கெட் பண்ணிங்கன்னா தப்பு செய்தவங்களாக இருந்தால் ஒத்துக்குவாங்க, இல்லைன்னாலும் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். அந்த சைக்கலாஜிக்கல் அப்ரோச் அப்படின்றது வந்து எப்படி செய்யணும் அப்படின்றது ஒரு ஒரு பயிற்சி வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு வந்து இவங்க ரெக்ரூட் ஆகிட்டு வரும்பொழுது ஒரு ட்ரைனிங் மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு காலகட்டத்துலேயும் அவங்களுக்கு ஒரு வருடத்துக்கு ஒரு தரம், ரெண்டு வருடத்துக்கு ஒரு தரம் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு ட்ரைனிங் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி டெக்னாலஜி, இன்றைக்கி வந்து டெக்னாலஜி பயங்கரமாக வளர்ந்துருக்கு. ஒரு செல்ஃபோனை வச்சுக்கிட்டு ரொம்ப ஈஸியாக வந்து நிறைய க்ரைம்ஸ் நடக்குது இன்றைக்கி. ஸோ ஆனால் இந்த கான்ஸ்டபிள்ஸ்க்கு வந்து இந்த டெக்னாலஜியில் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணுறோமா அப்படின்னா இல்லை. ஸோ அவங்களுக்கும் இதெல்லாம் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக கடைசியாக நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமாக ப்ரெஷர்ஸ் இருக்குது. ஒரு காவல்துறை மேல்மட்டத்திலிருந்து அவங்களுக்கு மேலதிகாரிகிட்டேருந்து அவங்களுக்கு ப்ரெஷர் வரும் பொழுது அவங்க வந்து அது கண்மூடித்தனமாக எக்ஸிக்யூட் பண்ணிடுறாங்க. அது மாறணும். நீங்கள் வந்து நியாயமாக பண்ணுறீங்கன்றது ஓகே, ஆனால் மேலதிகாரி சொல்கிறாருன்றதுக்காகவே கண்மூடித்தனமாக நீங்கள் செயல்படுறது பிரச்சனைக்கு உரியது. கான்ஸ்டபிள்ஸ் வந்து உடனே பனிஷ் பண்ண போகிறாங்க, வேறு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறாங்க, இதெல்லாம் இருக்கும் தான். இது இவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா அரசு ஊழியர்களுக்கும் இந்த சிக்கல் இருக்க தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு நல்ல மனிதனாக நேர்மையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை ஃபாலோ பண்ணக்கூடாது. அவர் வந்து தப்பான ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது. அதே மாதிரி நம்ம ரூபா வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி வேலைகள் செய்கிறதும் கூடாது. இன்றைக்கி வெல் பெய்டு தான், இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே நல்ல சம்பளம் தான் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நல்ல ஃபெசிலிட்டிஸ் எல்லாமும் இருக்குது. நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை வந்து நம்ம எழுப்பிக்கிட்டே தான் இருக்கணும். அது தீர்ற வரைக்கும் அதை நம்ம எழுப்பணுன்றது உண்மை. ஸோ இப்போ இந்த மாதிரி நடக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, மேலதிகாரியே சொல்லி செய்திருந்தாலும், நீங்கள் ரூபா வாங்கி செய்திருந்தாலும் ஃபஸ்ட்டு அடிபடுறது கான்ஸ்டபிள்ஸ் தான். உடனே அவங்கள சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, இல்லைன்னா வேறு ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. ரொம்ப மோசமான கேஸில் அரெஸ்ட் கூட நடக்குது. சஸ்பென்ஷனோ ட்ரான்ஸ்ஃபரோ இது ஒரு தண்டனை கிடையாது அப்படின்றது நான் எப்போவுமே எல்லா விஷயங்கள்லையுமே, not only இது நான் பிரைபிங் அந்த வாங்கிக்கிட்டு செய்கிறது, இன்னும் நிறைய விஷயங்களுக்கு நான் இதை சொல்லிகிட்டே தான் இருக்கேன். கடைசியாக சொல்ல விரும்புகிறது என்னென்னா, என்ன தப்பு நடந்தாலும் இந்த மாதிரி சம்பவங்களில் வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்கப்படுது அப்படின்னா அது கீழ்மட்டத்திலிருந்து தான் ஆரம்பிக்குது. கான்ஸ்டபிள்ஸ் வந்து உடனே பனிஷ் பண்ணப்படுறாங்க. ஆனால் ஒரு எஸ்ஐ லெவலில் கூட நடக்குது, இன்ஸ்பெக்டர் லெவலில் கூட நடக்குது. ஆனால் என்னை பொறுத்தவரையிலையும் மேல் மட்டம் வரைக்கும் இது போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். Even the I P S officers should take the responsibility அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து அவருடைய கீழே இருக்குன்னு எல்லா ஸ்டேஷனையும் அவர் பார்க்க முடியுமான்னு பார்க்கணும். அதுக்காக தான் நம்ம இருக்கோம். ஸோ எந்த இடத்துல அவரோட அவருடைய கண்ட்ரோலில் வந்து எந்த இடத்துல நடந்தாலும் அவருக்கும் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய எண்ணம். இது நான் ஏன் சொல்கிறேன்னா, அப்போ தான் இது நிற்கும். அவங்க அப்போ தான் கடுமையாக இருப்பாங்க, அப்போ தான் நிற்கும். இந்த தண்டனையே வந்து பொதுவாக ஒரு டிரான்ஸ்ஃபர்ன்றது ஒரு பனிஷ்மெண்ட் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு சஸ்பென்ஷன்றது கூட என்னென்னா ஹாஃப் சேல்ரி வந்துட்டு தான் இருக்கும். அதுவுமே வந்து ஒரு பர்டிகுலர் பீரியடுக்கு அப்புறமா அந்த சஸ்பென்ஷன் ரிவோக் ஆகிடும். நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் ப்ரூவ் பண்ணி அதை பண்ணலைன்னா அது ரிவோக் ஆகிடும். ஸோ ரெகுலருக்கு போயிடுவாங்க அவங்க. ஸோ இது ஒரு தண்டனையே இல்லை, இது எந்த மாற்றத்தையும் விளைவிக்க போகிறது கிடையாது. ஸோ இதுக்கு ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு நினச்சா இதனுடைய அரசு சார்பில் எடுக்கிற ஆக்ஷன்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் சிவியராக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முக்கியமாக இது மேல் அதிகாரிகள் லெவல்லேருந்து வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ தான் அந்த கண்ட்ரோல் வந்து எல்லா இடத்துக்கும் போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இவ்வளவு தான் நான் சொல்ல வேண்டியது. ஸோ நம்ம எப்போவுமே வந்து ஒரு கீழ்மட்ட லெவலில் மட்டும் ஸ்கேப் கோட் ஆக்காமல் அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கும் ஒரு பங்கு இருக்குது அப்படின்றது நம்ம கொண்டு வரணும். அப்போ தான் இந்த குற்றங்கள்லாம் குறையும் நான் நினைக்கிறேன். இது குற்றம் தான் நான் சொல்லுவேன். கஸ்டோடியல் டெத்துன்றது வந்து ரொம்ப பெரிய கஷ்டம்தான் அது. அவங்க செய்தாங்களா இல்லையான்னு கூட தெரியாத ஒரு உயிர் போகிறது, அதுவும் வந்து தேர்ட் டிகிரி மெத்தடில் போகிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ ட்ரைனிங் மெத்தட்ஸ் அதோட எடுக்கப்படுற நடவடிக்கை மேல் வரைக்கும் பாய்ந்தாலும் இதெல்லாம் மாறும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம பாசிட்டிவாக இருப்போம், கட்டாயமாக இதெல்லாம் மாறும்னு நம்புவோம், மாறணும். நன்றி, வணக்கம்.